உலகம் முழுவதும் உள்ள மருந்து டிவி நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே மருத்துவம், சோதிடம், ஆன்மீகம் என்று முப்பகுதிகளாக பிரித்து நிகழ்ச்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்று நம் கருணை கிழங்கு அமார்போபேலஸ் கம்பானுலேட்டஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது எலிபண்ட் ஃபுட் யாம் என்று யானை காலை ஒத்ததாக இருப்பதனாலே இதற்கு அப்படி ஒரு பெயரை கொடுத்திருக்கிறார்கள், எலிபண்ட் ஃபுட் யாம் என்று. இந்த கருணை கிழங்கு பெயரிலே கருணையை பெற்றிருக்கிறது. அதாவது கருணை என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு அபிமானம், நம்மேல் அக்கறை, நம்மளுடைய ஆரோக்கியத்தின் மேலே அக்கறை, நமக்கு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய ஒன்று என்பதனாலே இப்படி ஒரு பெயரை அந்த கிழங்குக்கு கொடுத்திருக்கிறார்கள். மற்ற கிழங்குகள் சாப்பிடும்போது வாயுவை அதிகப்படுத்தக்கூடியதாக சொல்லுவது வழக்கம். அதிலே மாவு சத்து, த ஸ்டார்ச் என்று சொல்லக்கூடிய மாவு சத்து மிகுதியாக மற்ற கிழங்குகளிலே இருக்கும். ஆனால் கருணை கிழங்கிலே அந்த ஸ்டார்ச் என்பது மிக குறைவாக இருக்கிறது. நார் சத்துவம், இந்த ஃபைபர் என்கின்ற சத்துவம் அதிகமாக இருக்கிறது. இது உடலுக்கு பலம் தரக்கூடியது. அது மட்டுமல்லாமல் இதிலே இருக்கின்ற சத்துவங்கள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வலி நிவாரணியாக நமக்கு பயன் தருகிறது. அடிக்கடி கருணைக்கிழங்கை நாம் உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது மூட்டு வலிகள், த ஜாயிண்ட் பெயின் என்று சொல்லுகின்ற rheumatoid arthritis, osteoarthritis, osteoporosis என்றெல்லாம் சொல்லுகின்ற எலும்பை பற்றிய பிரச்சனைகள், ஜாயிண்ட் பெயின் என்று சொல்லுகின்ற மூட்டு வலிகள், இவற்றிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. அது மட்டுமல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக திகழ்கிறது. இது ஒரு ஃபைபர் என்கின்ற நார் சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருப்பதனாலேயும் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வல்லமை உடையது என்பதனாலேயும் மூலம் என்கின்ற பைல்ஸ் என்கின்ற நோய்க்கு இந்திய மருத்துவத்திலே இது உணவாகவும் மருந்தாகவும் பயன் தருகிறது. இந்த மூலம் உடையவர்கள் குருதி மூலமாக இருந்தாலும் சரி, வெளி மூலமாக இருந்தாலும் சரி, த ஃபிஷர் என்று சொல்லக்கூடிய ஆசனவாய் சதை பகுதியிலே ஏற்படுகின்ற வெடிப்பாக இருந்தாலும் சரி, ஃபிஸ்டுலா என்று சொல்லக்கூடிய ஆசனவாயை சுற்றி கொப்புளங்கள் உண்டாகி அது துளையாக வந்து அதன் மூலமாக மலம் வெளியேறுகின்ற நிலை, இப்படி ஆசனவாயை பற்றிய அத்துணை நோய்களுக்கும் ஒரு அருமருந்தாக இந்த கருணை கிழங்கு உணவாகி பயன் தருகிறது என்பதை மறுத்தல் ஆகாது. கருணை கிழங்கு என்று சொல்லுகின்ற நிலையிலே அதில் இருக்கின்ற நார் சத்துவம் நமக்கு கொழுப்பு சத்துவத்தை குறைக்கக்கூடிய ஒரு ஒன்றாக, ஃபேட் பர்னர் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே, கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதனாலே குருதியிலே ஏற்படுகின்ற ட்ரைகிளிசரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பும், LDL என்று சொல்லக்கூடிய லோ டென்சிட்டி லிப்பிட் என்கின்ற கெட்ட கொழுப்பும் 150க்கு மேல் ஆகாமல் கட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடிய ஒன்றாகவும், இந்த HDL என்று சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை 40க்கு மேலாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு உணவாகவும் இந்த கருணைக்கிழங்கு விளங்குவதனாலே, அடிக்கடி கருணைக்கிழங்கு சாப்பிடுவதனாலே கொழுப்பு சத்துவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. இதனாலே உடல் எடை என்பது அதிகமாகாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒன்றாக, உடல் எடையை தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. உடல் எடை அதிகமாகின்ற பொழுது பல்வேறு சமுதாய பிரச்சனைகளுக்கு நாம் ஆளாகிறோம். நமக்கே மூச்சு முட்டுதல் என்கின்ற ஒரு நிலை உடல் எடை அதிகரிப்பதனாலே ஏற்படுகிறது. உள் உறுப்புகளுக்கு அதிகமான அழற்சி உடல் எடையாலே ஏற்படுகிறது. ஆயுள் குறைவுக்கு உடல் எடை ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த ஃபைபர் என்கின்ற நார் சத்துவம் மிகுதியாக இருக்கின்ற கருணைக்கிழங்கை அடிக்கடி சாப்பிடுவதனாலே உடல் எடை ஏறாமல் அப்படியே நாம் மெயின்டைன் என்று சொல்லக்கூடிய சரி செய்து கொள்ளக்கூடிய நிலையை நாம் பெறலாம் என்பதை மறத்தல் ஆகாது. இந்த கருணைக்கிழங்குக்கு எலிபண்ட் ஃபுட் யாம் என்று ஆங்கிலத்திலே பெயரை சொல்லியிருக்கிறார்கள். மனிதனுக்கு யானைக்கால் என்கின்ற ஒரு நோயை நாம் பார்க்கின்றோம். எலிபென்டையாசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய். அதாவது கால்கள் யானை கால்களைப் போல வீக்கம் கண்டு அடிக்கடி காய்ச்சல் ஏற்படுவது, கால்கள் சிவந்து வீங்குவது, குளிர்காய்ச்சல் ஏற்படுவது, நெறி கட்டுவது போன்ற நிலையிலே இந்த கருணை கிழங்கை அடிக்கடி உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது இந்த யானைக்கால் வியாதி வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாகவும், வந்த நோய் அதிகப்படாமல் தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த கருணைக்கிழங்கு விளங்குகிறது. கால்களுக்கு மட்டுமல்லாமல் கைகளுக்கும் பலம் தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. த ஸ்ப்ளீன் என்று சொல்லக்கூடிய மண்ணீரல், இந்த மண்ணீரலுக்கு பலம் தந்து இன்சுலினை சரியாக சுரக்கச் செய்து நாம் உண்ணுகின்ற உணவிலே இருந்து சத்துவத்தை உறிஞ்ச செய்யக்கூடிய ஒன்றாக இந்த கருணைக்கிழங்கு விளங்குவதனாலே சர்க்கரை நோய் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாகவும், சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு ஆரோக்கியம் தருகின்ற ஒரு உணவாகவும் இந்த கருணைக்கிழங்கு விளங்குகிறது. கல்லீரல் மண்ணீரல் நோய்கள் வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இது பெற்றிருக்கிறது. அன்பான நேயர்களே, கருணைக்கிழங்கு அடிக்கடி உணவிலே சேர்த்து கொள்வதனாலே ஆஸ்துமா என்கின்ற மூச்சு முட்டுதல் என்கின்ற நோய்க்கும் ஒரு விடுதலை கிடைக்கிறது. அல்லது அந்த நோயை மட்டுப்படுத்தக்கூடியதாக, த ஃப்ரீக்குவன்சி என்று சொல்வார்கள், அடிக்கடி மூச்சு முட்டுகின்ற நிலை, இப்படிப்பட்ட நிலையை குறைக்கக்கூடிய ஒரு உணவாக இந்த கருணைக்கிழங்கு விளங்குகிறது. இந்த மூட்டுகளிலே ஏற்படுகின்ற வலியை போக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இந்த கருணைக்கிழங்கு பெற்றிருக்கிறது. அதோடு கூட ஆண்களுக்கு ஏற்படுகின்ற ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய விந்து கோளத்திலே ஏற்படுகின்ற வீக்கம், அதனாலே ஏற்படுகின்ற சிறுநீரக பிரச்சனைகள், சிறுநீர் வெளிப்படுவதிலே தாமதம் அல்லது உடனடியாக சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை, த இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் என்று சொல்லுவார்கள், அப்படிப்பட்ட நிலை, அல்லது சொட்டு சொட்டாக சொட்டுகின்ற ஒரு நிலை, நம்மை அறியாமல் கழிகின்ற ஒரு சிறுநீர், இப்படிப்பட்ட நிலையை prostatic enlargement, hyperplasia, prostatic hyperplasia என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். இது குருதியிலே PSA, prostatic specific antigen என்கின்ற சத்துவம் மிகுதியாக ஏற்படுகின்ற பொழுது ஏற்படுகின்ற ஒரு நோயாகும். 40 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இப்படிப்பட்ட சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற அடைப்பு ஒரு காரணமாக விளங்கும். அந்த நிலையிலே இந்த புராஸ்டேட் என்று சொல்லக்கூடிய விந்து கோளத்தினுடைய வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடிய, வலிகளை குறைக்கச் செய்யக்கூடிய ஒரு உணவாக இந்த கருணைக்கிழங்கு விளங்கும் என்பதையும் நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இந்த கருணைக்கிழங்கை உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது மூளைக்கு பலம் ஏற்படுகிறது, நரம்பு மண்டலங்களுக்கு பலம் ஏற்படுகிறது, இதய ஓட்டத்துக்கு இதமான சூழ்நிலையை இதனுடைய நார்ச்சத்துவம் நமக்கு தருகிறது, வயிற்றிலே இருக்கின்ற வாயுவை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது, பெண்களுடைய கருப்பை நோய்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு உணவாக விளங்குகிறது, ஆண்களுக்கு விந்து கோளத்திலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு மருந்தாகிறது, மூட்டு வலியை போக்கக்கூடியதாக, கை கால்களுக்கு பலம் தரக்கூடியதாக, இப்படி பல்வேறு மருத்துவ குணங்களை பெற்றிருப்பதனாலே இந்த கருணை கிழங்கு கருணை உள்ளது என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இது குழந்தைகள் முதலாக பெரியவர்கள் ஈராக அடிக்கடி உணவாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதுகாப்பான உணவு, உணவிலே மருந்து. இதை கருணை கிழங்கு லேகியமாக மருந்து கடைகளிலே விற்பது உண்டு. அது மூலத்தை போக்கக்கூடியதாக, மூலச்சூட்டை தணிக்கக்கூடியதாக, வெள்ளை போக்கை போக்கக்கூடியதாக விளங்குகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கருணைக்கிழங்கு எப்படியெல்லாம் நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி drsakthysubramani.com. மற்றும் இந்த நிகழ்ச்சியை மருந்து டிவி நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். மற்றவரையும் பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்கள். நாடு நலம் பெறும், ஆரோக்கியம் நிலை பெறும். நன்றி, வணக்கம்.
ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.